Yaar Ivar நிகழ்ச்சி நேயர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே தெய்வம் யார், மனிதனை உண்டாக்கின தெய்வம் எப்படிப்பட்டவராய் இருக்கிறான்னு சொல்லி ஒரு சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மனிதனை படைத்த தெய்வம் அன்புள்ளவரா, கோப முகமுள்ளவரா என்பதை சிலர் சிந்திக்கிறார்கள், சிலர் யோசிக்கிறார்கள், சிலர் அதை பற்றி கவலைப்படுகிறதே கிடையாது. மனிதன் கெஞ்சி கேட்கும் காரியங்களை பிச்சை போடுகிறவர் தான் தெய்வன் என்று சொல்லி தெய்வத்தை பற்றி அப்படிப்பட்ட எண்ணமுடையவர்களாக இருக்கிறவர்களும் உண்டு. சிலர் தெய்வம் அன்புள்ளவர் என்று சொல்லி, அன்பே தெய்வம், கருணையே தெய்வம் என்று சொல்லி அவருக்கு பெயரிடுகிறார்கள். வேறு சிலர் தெய்வம் கோபம் உள்ளவர், தண்டிக்கிறவர் என்று சொல்லி அவரை கொடூரமானவராக சித்தரித்து அவர் கையிலே சில ஆயுதங்களை கொடுத்து மனிதனை தண்டிக்கிறவரை போல வர்ணிக்கிறார்கள். தெய்வன் எப்படிப்பட்டவராயிருக்கிறார்? பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, தெய்வத்தை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. அப்படியானால் தெய்வம் எப்படிப்பட்டவர் என்பதை மனிதன் எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வத்தை பார்த்ததில்லை, தெய்வத்தோடு கூட நாம் பேசியிருந்தில்லையானால் தெய்வம் எப்படிப்பட்டவராய் இருக்க முடியும் என்பதை மனிதன் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? பரிசுத்த வேதாகமம் மிக அழகாக தெய்வன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி தெளிவாக மனிதனுக்கு வெளிப்படுத்துகிறது. நானும் நீங்களும் வணங்குகிற தெய்வம், தெய்வம் என்று சொல்லி நாம் யாரை கருதுகிறோமோ அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறியாத பட்சத்தில் அவரை பற்றியதான ஒரு பயபக்தி நமக்குள்ளே உண்டாவது என்பது முடியாத ஒரு காரியமாய் காணப்படுகிறது. பரிசுத்த வேதாகமத்திலே தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி 1 யோவான் 4வது அதிகாரம் 16ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்படியானால் தேவனிடத்திலே கோபமே இல்லையா என்று சொல்லி கேட்டால் அதுவும் சரியில்லை. அவரிடத்திலே கோபம் உண்டு. எபிரேயர் 12வது அதிகாரம் 29வது வசனத்திலே தேவன் பட்சிக்கிற அக்னியாயிருக்கிறார் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அன்பாயிருக்கிறார், அதே வேளையில் அவர் பட்சிக்கிற அக்னியாக இருக்கிறார் சொல்லி.
தேவன் மனிதனை நேசிக்கிறார். ஆனால் மனிதனுடைய பாவங்களை அவர் வெறுக்கிறார். பாவத்தின் மீது கோபம் உள்ளவராக அவர் இருக்கிறார். பாவ செயல்களை அவர் வெறுக்கிறவராயிருக்கிறார். ஆனால் மனிதனையோ அவர் நேசிக்கிறவராயிருக்கிறார். மனிதனை அவர் உண்டாக்கின நாட்களிலிருந்து அவருடைய அன்பை மனிதன் மேலே பொழிந்ததை பரிசுத்த வேதம் மிக அழகாக சொல்லி இருக்கிறது. தேவன் அன்பாயிருக்கிறார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலம், அந்த தேவனோடு கூட வைத்துக் கொள்கிற உறவின் மூலமாக ஒரு மனிதன் அறிந்து கொள்ள முடியும். எப்படி ஒரு பிள்ளையானவன் தன் தகப்பனோடு கூட நெருங்கி பழகி தகப்பனுடைய அன்பை அனுபவிக்க முடியுமோ, அப்படியே பரிசுத்த வேதாகமத்தின் தேவனோடு கூட மனிதன் பழகி அவருடைய அன்பை அனுபவிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபிக்கும்படியாக சொல்லிக் கொடுத்த பொழுது அவர் சொல்லுகிறார், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லி அழைக்கும்படியாய் சொல்லுகிறார். அப்படியானால் அவர் தகப்பனாகவும் நாம் அழைக்கும் நாம் பிள்ளைகளாகவும் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிறார். பரிசுத்த வேதாகமத்திலே யோவான் என்ற சீஷன் எழுதும் பொழுது சொல்கிறார், முதல் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நாம் விசுவாசம் வைத்து அவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளாகிறோம் என்று சொல்லி பிள்ளைகளாகும் அதிகாரத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார் என்பதை அழகாக வெளிப்படுத்துகிறார். அப்படியானால் பரிசுத்த வேதாகமத்திலே மனிதனுக்கும் தெய்வத்துக்கும் உள்ள உறவு என்னவென்று சொன்னால், அவர் தகப்பன், நாம் பிள்ளைகள். ஏன் அப்படிப்பட்ட உறவு அங்கே நமக்கு காட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், தேவன் அன்பாயிருக்கிறார். அன்பை தன் பிள்ளைகளோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய அன்பை தான் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். மனிதன் இன்றைக்கு அன்பை தேடி அலைகிறவனாக இருக்கிறான். மனிதன் தன் குடும்பத்திலே அன்பை தேடுகிறான், சமுதாயத்திலே அன்பை தேடுகிறான், நண்பர்களிடத்திலே அன்பை தேடுகிறான். உண்மையான அன்பு இல்லையோ என்ற ஒரு பயங்கரமான அச்சத்துக்குள்ளாய் மனிதன் வருகிறான். ஆம், இந்த பூமியிலே காணப்படுகிற எல்லா அன்புகளும் நிபந்தனைகள் உள்ள அன்பாயிருக்கிறது. நீ இதை செய்தால் நான் இதை செய்வேன், நீ என்னை நேசித்தால் நான் உன்னை நேசிப்பேன் என்ற அன்பு. ஆனால் தேவனுடைய அன்போ எப்படிப்பட்டது என்று சொன்னால், அவர் நம்மை நேசிக்கிறார் என்பதாகும், அவர் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேறொரு இடத்திலே சொல்லும் பொழுது தேவன் அனாதி சிநேகத்தினால் நம்மை சிநேகித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் தேவன் முன்பு நம்மிடத்தில் எப்படி அன்பு வைத்தாரோ அதே போல் இன்றைக்கும் அன்பு வைக்கிறார். வேறு வார்த்தையிலே சொல்ல வேண்டுமானால் அவருடைய அன்பு ஒரு பொழுதும் மாறி போகாத அன்பாகும். பிரியமானவர்களே, இந்த அன்பை நீங்களும் நானும் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அவர் நமக்கு கொடுக்க விரும்பும் அன்பை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதை விரும்புகிறார். கிறிஸ்தவம் என்று சொல்லும் பொழுது அது ஒரு மதம் அல்ல, பதிலாக அது ஒரு உறவாகும். Christianity is not a religion, it's a relationship. தேவனோடு கூட மனிதன் கொள்கிற உறவுதானே கிறிஸ்தவம் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. அதனால் தான் தேவன் சொல்லுகிறார், பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லி நீ அவரை கூப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், நீ என்னுடைய பிள்ளையாகும்படியாக உனக்கு நான் அதிகாரம் கொடுக்க விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். ஆம், நாம் அவரிடத்திலே வரும் பொழுது அவர் நம்மை பிள்ளையாக ஏற்றுக்கொள்கிறார். அவர் நம்முடைய தகப்பனாக மாறுகிறவராயிருக்கிறார். ஆதியாகமத்திலே தேவன் மனிதனை உண்டாக்கினார். மனிதனை உண்டாக்குவதற்கு முன்பதாக தேவன் மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் உண்டாக்கினார். முதல் 5 நாளிலே எல்லாவற்றையும் உண்டாக்கினார். எதற்காக? மனிதனை 6வது நாளிலே படைக்கப் போகிறார். மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் உண்டாக்கிவிட்டு 6வது நாளிலே மனிதனை படைத்தாராம். காரணம் என்ன தெரியுமா? அவனை கடைசியிலே படைத்ததினாலே அவன் முக்கியமானவன் அல்ல என்பதனால் அல்ல, அவனே முக்கியமானவனாய் இருந்தபடினாலே அவன் படைக்கப்படும் பொழுது அவனுக்கு தேவையான எல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்காக அவனை கடைசியிலே படைத்து அவனுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் முதலிலே படைத்தார். தேவனுடைய அன்பு அங்கே வெளிப்படுத்தப்பட்டது. அது மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவன் உண்டாக கடவுது என்று சொல்லி தம்முடைய வார்த்தையினாலே உண்டாக்கினவர் மனிதனை மட்டும் அவர் உண்டாக்கின பொழுது ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இரண்டாவது அதிகாரத்தில் அது விளக்கப்பட்டிருக்கிறது. மனிதனை மண்ணினாலே உருவாக்கி அவனுடைய நாசிலே சுவாசத்தை ஊதினாராம். தன்னுடைய ஜீவனை மனிதனுக்குள்ளே வைத்தார். தன்னுடைய சுவாசத்தை மனிதனுக்குள்ளே வைத்தாராம். வைத்த பொழுது மனிதன் மட்டும் ஜீவ ஆத்துமாவாக மாறினான். நாம் சாதாரணமாக விஞ்ஞானத்தில் சொல்லுவோம், மிருகங்களுக்கு 5 அறிவு தான் உண்டு, ஆனால் மனிதனுக்கோ 6வது அறிவு உண்டு, பகுத்தறியும் ஒரு அறிவு உண்டு. மிருகங்கள் தெய்வத்தை தேடுகிறதே கிடையாது. ஆனால் மனிதனோ தெய்வத்தை தேடுகிறான். தெய்வனோடு கூட உறவு கொள்ள விரும்புகிறான், தெய்வனோடு கூட பேச விரும்புகிறான், தெய்வத்தை தேடுகிறவனாய் காணப்படுகிறான். இதுதானே மனிதனுக்குள்ளே தேவன் வைத்த ஆத்துமாவாகும். இந்த ஆத்துமா தேவனோடு கூட தொடர்பு கொள்ளக்கூடியது. படித்த மனிதனும் சரி, படிக்காத மனிதனும் சரி, ஏழையும் சரி, பெரிய பணக்காரனும் சரி, ஏன் தெய்வத்தை தேடுகிறான் என்று சொன்னால், மனிதனுக்குள்ளே தெய்வத்தை தேடும் ஒரு ஆத்துமாவை தேவன் மனிதனுக்குள்ளே வைத்திருக்கிறார். தேவனோடு கூட பேசக்கூடிய ஒன்று, தேவனை காண வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிற ஒன்று. தேவனை என்றைக்கு அவன் காண்கிறானோ அன்றைக்கு தானே முழு திருப்தியை பெற்றுக்கொள்கிற ஒரு மனிதனாக மனிதன் காணப்படுகிறான். ஏன் மனிதனை தேவன் இப்படியாய் படைக்க வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, தேவன் தன் சாயலிலே மனிதனை உண்டாக்கினாராம். தேவ சாயலிலே மனிதன் படைக்கப்பட்டாராம். காரணம் என்ன தெரியுமா? தேவன் மனிதனோடு கூட உறவு வைத்துக் கொள்ள விரும்பினார். மிருகங்களை தன்னை போல் படைக்கவில்லை. காரணம், மிருகங்களோடு கூட அவர் உறவு வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. ஆனால் மனிதனை தன்னை போல் படைத்தார். காரணம், மனிதனோடு கூட உறவு கொள்ள அவர் விரும்பினார். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் தேவனுடைய சாயலிலே தேவனுடைய ரூபத்திலே படைக்கப்பட்டவர்கள். எதற்காக என்று சொன்னால், தேவனோடு கூட உறவு கொண்டு அவருடைய அன்பை பகிர்ந்து கொண்டு அந்த அன்பிலே நானும் நீங்களும் மகிழ வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். ஆனால் மனிதனோ தன் வழியிலே அவன் போய் தேவனை விட்டுவிட்டு இன்றைக்கு எங்கெங்கேயோ அன்பை தேடி அலைகிறான். அன்பு இல்லாத இடத்திலே அன்பை தேடுகிறான். பொருளிலே அவன் திருப்தியை தேடுகிறான். ஆனால் உண்மையான அன்பு எங்கே இருக்கிறது சொன்னால், தேவன் நமக்கு கொடுக்கும் அன்பில் தானே இருக்கிறது. அது படைப்பிலே வெளிப்படுத்தப்பட்ட ஒன்றாக காணப்படுகிறது. இப்படியாக தேவன் மனிதனை படைத்துவிட்டு அவனை அந்த தோட்டத்திலே, தான் உண்டாக்கின தோட்டத்திலே வைத்து அவனை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் மனிதனோ தேவனை விட்டு விலகி போனான், பாவம் செய்து போனான். தேவன் சொன்ன வார்த்தையை அவன் கை கொள்ளாமல் போனான். தெய்வத்துக்கு விரோதமாய் நடந்தான். தேவன் உண்மையாகவே என்ன செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால், மனிதனை அழித்து போட்டிருக்கலாம். காரணம், மனிதன் தான் சொன்னதை செய்யவில்லை என்பதனாலே அழித்து போட்டிருக்கலாம். ஆனால் தேவன் மனிதனை அழிக்கவில்லை. அவனை அந்த தோட்டத்திலிருந்து அவனை வெளியாக்குகிறார். ஆனால் அவனை மீண்டும் அவனை ஆசீர்வதிக்க தான் செய்தார். அவன் தன்னிடத்திலே வர வேண்டும் என்பதற்காக அவர் காத்திருக்கிறார். அதற்கான வழிகள் எல்லாவற்றையும் ஏற்படுத்தினார். இன்றைக்கு கூட அநேக மனிதர்கள் கேட்கிறார்கள், தெய்வம் என்று ஒருவர் இருப்பாரானால் உலகத்திலே நடைபெறுகிற அக்கிரமங்களை பார்த்து கொண்டிருக்க அவர் குருடரா என்று சொல்லி கேட்கிறார்கள். தேவன் அன்புள்ளவர். மனிதனை அவரால் தண்டிக்க முடியும். மனிதனை அவர் நேசித்தபடினாலே உடனே தண்டித்தவனை அழித்து போட்டு விடக்கூடாது என்று சொல்லி அவனை அவர் விட்டு வைக்கிறார். வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கனை நியாய தீர்ப்பின் நாளுக்கென்று, துன்மார்க்கனை தண்டனையின் நாளுக்கென்று தேவன் வைத்திருக்கிறாராம். எதற்காக தண்டனையின் நாள் வரைக்கும் விட்டு வைத்திருக்கிறார்? இன்றைக்கு அழித்து விட்டால் அவன் மனம் திரும்ப வாய்ப்பில்லாமல் போய்விடுமே, திருந்துவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடும் என்று சொல்லி தேவன் கடைசி நாள் மட்டும் அவனை அழியாமல் பாதுகாத்து வைக்கிறாராம்.
ஆம், உங்களையும் என்னையுமே அவர் உடனடியாக அழித்திருப்பாரானால் இன்றைக்கு நானும் இங்கே நின்று பேச முடியாது, நீங்களும் இங்கே உட்கார்ந்து கேட்க முடியாது. ஏனென்று சொன்னால் மனிதன் எல்லாருமே பாவம் செய்தோம். ஆனால் தேவனுடைய அன்போ நம்மை அழிக்காமல் பாதுகாத்தது. மனம் திரும்பும்படியாக தேவன் நம்மை அழைக்கிறார். இன்றைக்கும் தேவன் உங்களை அழைக்கிறார். என்னை ஒரு நாளிலே அழைத்தார். என்னிடத்திலே வா என்று சொன்னார். நான் அவரிடத்திலே வந்த பொழுது, அவரை நான் என் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்ட பொழுது, அவருக்கு நான் கீழ்ப்படிய ஆரம்பித்த பொழுது தேவனுடைய அன்பை நான் அனுபவிக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் அவருடைய அன்பினாலே களி கூறுகிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறேன். காரணம் என்னென்று சொன்னால், தேவனுடைய அன்பு ஒரு பொழுதும் மாறாதது. தேவனுடைய அன்பு ஒரு பொழுதும் நம்மை ஏமாற்றமும் செய்யாது. மனிதன் பாவம் செய்து